அப்ப விசுவாசம் ஒளிந்து போக முடியும். விசுவாசம் ஒளிந்து போனா என்ன ஆகும்? சாத்தான் என்ன பண்றான்? சொலகுல போட்டு உடைக்கிறான். எதையுமே நிதானிக்க முடியாது, ஒரு முடிவுக்கே வர முடியாத நிலைக்குள் தள்ளப்பட்டு விடுகிறோம். சொலகுல கோதுமை இல்லாவிட்டால் ஒரு அரிசியை வைத்து புடைக்கும் போது அந்த அரிசியால் என்ன பண்ண முடியாது? ஒரு முடிவு எடுக்க முடியாது. சொலவுக்கு மேலே நிற்கணுமா கீழே நிற்கணுமா? அது நினைக்கும் கீழே நிற்கணும்னு புடைக்கிற புடைப்புல அது மேலே போயிடும். மேலே இருக்கலாம் நினைக்கும் கீழே வந்துடும். முடிவே எடுக்க முடியாத சூழ்நிலைகள். இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். அவன் எங்கேயோ புடைக்கப்பட்டு இருக்கிறோம். ஏன்னா ஃபெய்த்து கொஞ்சம் என்ன ஆகி போச்சு? டேமேஜ் ஆயிட்டு. ஃபெய்த் என்ன ஆயிட்டு? இன்ஆக்டிவேட் ஆயிட்டு. ஃபெய்த் என்னாச்சு? செத்த நிலைக்கு போய்விட்டது. அப்ப விசுவாசம் ஒளிந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கு. கிருபை இழந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் பவுல் சொல்கிறேன், தேவ கிருபையை இழந்து போகாதபடி ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப ஃபெய்த்து நஷ்டப்பட வழி இருக்கு. பவுல் தன்னுடைய ஓட்டத்தை முடிக்கும்போது எப்படி சொல்கிறார்? நல்ல போராட்டத்தை போராடினேன். ஏன் நல்ல போராட்டம்னு சொல்றாரு? போராட்டம்னா நல்லது இல்லை. ஆனா பவுல் சொல்றாரு நல்லது. ஏன்னா அந்த போராட்டங்கள் எல்லாம் அதன் முடிவில் பார்க்கும்போது விசுவாசம் ஒளிந்து போகவில்லை. அவர் சொல்கிறார், நான் விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். எப்படி? எனக்கு நிறைய போராட்டங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. விசுவாசம் பாதுகாக்கப்பட்டால் அது நல்ல போராட்டம். இல்லைன்னா போராடுகிற போராட்டங்கள் தீய போராட்டங்கள். எப்படிப்பட்ட போராட்டங்கள் இருக்கிறது இன்னைக்கு? ஒரு பிரச்சனை வருது, விசுவாசம் வளருது அப்படின்னா அது என்ன போராட்டம்? நல்ல போராட்டம். பார்க்க மோசமா இருந்தாலும் அது என்ன போராட்டம் தான்? நல்ல போராட்டம். இதே நேரம் பார்க்க நல்லா இருக்கு, போராடுறோம், விசுவாசம் ஒளிந்து போகுதுன்னா அது நல்ல போராட்டம் அல்ல, கெட்ட போராட்டம். சொல்றது புரியுதா? இன்னைக்கு வாழ்க்கையில் ஒருவேளை உபத்திரவங்கள் இருக்கலாம். உபத்திரவங்கள் இருப்பது தப்புன்னு நான் சொல்லல. ஒரு வகையில தப்பு தான். கர்த்தர் நமக்கு டிசைன் பண்ண வாழ்க்கை உபத்திரவங்கள், பாடுகள், துக்கம் இல்லாத வாழ்க்கை. எப்படி? உபத்திரவங்கள், பாடுகள், துக்கம் இல்லாத வாழ்க்கை, பயம் இல்லாத வாழ்க்கை, கவலை இல்லாத வாழ்க்கை, ஒன்றும் குறைவில்லாத வாழ்க்கை. ஒருவேளை இன்னைக்கு சில உபத்திரவங்கள், சில பிரச்சனைகள், சில குறைவுகள், சில வேதனைகள், சில பாடுகள், சில துக்கங்கள் ஒருவேளை இருக்கும்னா அதுக்கு தேவன் காரணம் இல்லை. நம்முடைய அறியாமை தான் காரணம், நம்முடைய கீழ்ப்படியாமை தான் காரணம், நம்முடைய சோம்பேறித்தனம் தான் காரணம். தேவன் காரணம் இல்லை. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உபத்திரவங்களுக்கு தேவன் காரணம் இல்லை. உபத்திரவங்களுக்கு தேவன் காரணம் இல்லை.
உபத்திரவங்களுக்கு தேவன் காரணம் இல்லை. அப்ப நம்ம வாழ்க்கையில உபத்திரவங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும். நான் மாத்தி சொல்லுவேன், நீங்க கரெக்டா சொல்லணும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கொஞ்சம் பாடுகளும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கொஞ்சம் துக்கமும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கொஞ்சம் உபத்திரவமும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கொஞ்சம் பிரச்சனையும். கிருபை. ரொம்ப தெளிவா இருக்கிறோம். அப்ப கர்த்தருடைய விருப்பம் என்ன? தேவனுடைய இருதயத்தை அறிந்து கொண்ட தாவீது சொல்கிறார், அவருடைய இருதயத்தின் விருப்பம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் மட்டும் பின்தொடர வேண்டும். நன்மையும் கிருபையும். ஆசையா சொல்லுங்க மூன்று முறை. நன்மையும் கிருபையும் பின்தொடர வேண்டும். நன்மையும் கிருபையும் பின்தொடர வேண்டும். நன்மையும் கிருபையும் பின்தொடர வேண்டும். எவ்வளவு காலம்? ஜீவனுள்ள நாள் எல்லாம். ஜீவனுள்ள நாளெல்லாம். சத்தமா சொல்லுங்க, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் மட்டுமே என்னை பின்தொடர வேண்டும். ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்புல எப்படி வருது? நன்மையும் கிருபையும் வேட்டையாடுமா? எப்படி? நன்மையும் கிருபையும் தொடர்ந்து பிடிக்கும். ரட்சிப்பின் வாழ்க்கைன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கைங்க. கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கை. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற வாழ்க்கை அப்படிப்பட்ட சூப்பர் வாழ்க்கை. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் மாத்தி வச்சிருக்கிறோம். உபத்திரவங்கள் ஒருவேளை வாழ்க்கையில் இருக்கலாம், அது தேவன் தந்ததல்ல. அறியாமை காரணம், கீழ்ப்படியாமை காரணம், நம்முடைய சோம்பல் காரணமாய் இருக்கிறது.